ராஜாதிராஜன் வீராதி வீரன் பண்டார வன்னியன் வழிவந்த வேரன் சூராதி சூரன் சூரிய தேவன் எல்லாள மன்னனில் உயிர்ப்பான வீரன் தமிழீழ மாமன்னன் பிரபாகரன் தமிழரில் தலைநிமிர் வந்து உரிமையை எடுத்து நீ உரிமை காட்டடா, உருமும் புலியாய் நீ உறுதி காட்டடா.
உலக வரலாற்றில் தமிழினத்தின் மறக்க முடியாத தேடலை மீண்டும் படைத்த தலைவன் பிரபாகரனின் வரலாறு. தாழ்ந்து போயிருந்த தமிழர்களின் அடிமை மனநிலையை மாற்றிய, எந்த இடர் வந்த போதும் தலகுனிய மறுத்த வீரநாயகன் பிரபாகரனின் வீரம் பிறந்த தொடர்.
பிரபாகரன் பேரை சொல்லி மீசையை முறுக்கு, பிரபாகரன் தாண்டா எங்கள் விடுதலை நெருப்பு. காலம் ஒன்றை தந்தானே நாங்கள் வெற்றி வாகை சூடிட.
தமிழர் வரலாற்றில் தன்னை விமர்சிப்பவர்களையும் எதிரிகளையும் அவர்களில் உள்ளத்தில் வியந்து பாராட்ட வைத்த நெறி பிறழாத வீரன் பிரபாகரன் தொடர்.
அவனஞ்சாத குணம் கண்டு அயராத உளம் கண்டு அழுவானே எதிராளி வெம்பி.
எழுதியவர் பழ நெடுமாறன்.
தலைமகனே எம் பிரபாகரனே எங்க தலைநகரே திருகோணமலையே. தலைமகனே எம் பிரபாகரனே எங்க தலைநகரே திருகோணமலையே. அதை காணும் ஒரு தருணம் வரும் காத்திருங்கள் விழிகளே. Tamil Eelam பெருங்காலம் வரை களமாடும் புலிகளே. அதை காணும் ஒரு தருணம் வரும் காத்திருங்கள் விழிகளே. Tamil Eelam பெருங்காலம் வரை களமாடும் புலிகளே. தலைமகனே எம் பிரபாகரனே எங்க தலைநகரே.
கண்களை கசிய வைத்த கடிதம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டின் இறுதியில் நண்பர் குளத்தூர் மணி அவர்கள் Tamil Eelam சென்று பிரபாகரன் அவர்களை சந்தித்து பேசிவிட்டு திரும்பினார். அவர் மூலம் ஒரு கடிதத்தை எனக்கு பிரபாகரன் கொடுத்து அனுப்பியிருந்தார். அந்த கடிதத்தை படித்தபோது எனது கண்கள் கசிந்தன. அந்த கடிதத்தில், அன்பின் அண்ணாவுக்கு நீண்ட நாட்களுக்கு பின் உங்களுக்கு இந்த கடிதத்தை எழுதுகிறேன். அண்ணா, உங்களுக்கு கடிதம் எழுதுவதை விட உங்களுடன் நேரில் மனம் விட்டு பேசவே நான் விரும்புகிறேன்.
அதேவேளை கடலில் நீங்கள் அபாயத்துக்குள்ளாக வரவேண்டி ஏற்படுமே என்று தான் யோசிக்கிறேன். இப்போதுதான் நாங்கள் இலங்கையுடன் பேசுகிறோம். ஆகவே நீங்கள் ஒரு தடவை இலங்கை வருவதற்கு நேரடியாக விசா கேட்டு பாருங்கள் அண்ணா. என்னமோ தெரியவில்லை, உங்களை நேரில் சந்திக்க ஆசையாக உள்ளது. மற்றும் உமா எப்படி சுகமாக இருக்கிறா, அவருக்கும் எனது அன்பை தெரிவிக்கவும். அக்கா இனியவன் எல்லோரையும் நான் விசாரித்ததாக சொல்லவும், ஆறுமுகம் அண்ணாவை நான் கேட்டதாக சொல்லவும் இந்த கடிதம் கொண்டு வருபவரிடம் விவரமாக நேரில் சொல்லியிருக்கிறேன் அண்ணா, வேறு விடயமில்லை. இப்படிக்கு உங்கள் அன்பு தம்பி வியன்னா பிரபாகரன். பிரபாகரனின் அழைப்பு கிணங்க உடனடியாக Tamil Eelam செல்ல நான் துடித்தேன். ஆனாலும் முன்பு போல் நான் படகு பயணம் செய்வதை அவர் விரும்பவில்லை. எனவே முறைப்படி விசா பெற்று விமானம் மூலம் செல்வதற்காக காத்திருந்தேன். பிரேமதாசாவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருந்த பாலசிங்கம் அவர்கள் எனக்கு விசா கிடைப்பதற்கான நடவடிக்கைகளை விரைந்தெடுத்தார். அதன் மூலம் எனக்கு விசா கிடைத்து பிப்ரவரி மாத இறுதியில் Tamil Eelam புறப்பட்டு சென்றேன். கவிஞருக்கும் அழைப்பு வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு மார்ச் மாதம் இரண்டாம் தேதி அன்று அன்பு என்ற தோழர் என்னை சந்தித்து பிரபாகரன் எழுதிய கடிதத்தை கொடுத்தார். இனி இவர் மூலமே என்னுடன் தொடர்பு கொள்வதாக அந்த கடிதத்தில் எழுதியிருந்தார். அந்த கடிதத்தில், அன்பின் அண்ணாவுக்கு நீங்கள் இருபத்தி ஒன்பது ஒன்று தொன்னூற்றி ஆறாம் தேதி எழுதிய கடிதம் கிடைத்தது. நீண்ட நாட்கள் இடைவெளிக்கு பின் உங்களை நேரில் சந்தித்து போன்ற எல்லையற்ற மகிழ்ச்சி அடைந்தேன். அண்ணா, நீண்ட நாட்களாகவே எங்களுக்கும் அங்கு ஒரு தொடர்பை ஏற்படுத்துவது சிரமமாக இருந்தது. இப்போது அந்த குறையையும் நீக்கிவிட்டோம். இனி இங்கிருந்து உடனடியாகவே இங்குள்ள நிலைமைகளை நாம் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம் அண்ணா. மற்றும் இனி இந்த கடிதம் கொண்டு வரும் முத்து என்பவர் மூலம் நீங்கள் என்னுடன் தொடர்பு கொள்வது நல்லது அண்ணா. இவரை தவிர வேறு யாரும் எமது சார்பாக தொடர்பு கொள்ள வந்தால் அதை தவிர்த்து விடுவது நல்லதண்ணா. மற்றும் திலகர் மூலம் நீங்கள் அனுப்பும் செய்திகள் எனக்கு உடனுக்குடன் கிடைக்கின்றன. எனக்கு உங்களை பார்க்க ஆவல்தான். ஆனால் இப்போதைக்கு நீங்கள் இங்கு வருவது அவ்வளவு நல்லதில்லை அண்ணா. இப்போதுதான் தமிழகத்தில் உள்ள சில பத்திரிகைகளும் காங்கிரஸ்காரர்களும் எங்கள் விடயத்தில் சிறிது ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கிடையில் நீங்கள் இங்குள்ள உண்மை நிலைமைகளை தமிழக மக்களுக்கு தெளிவுபடுத்திவிட்டு, தமிழக மக்களுக்கு ஒரு விழிப்பை ஏற்படுத்திவிட்டு இங்கே எங்களிடம் வரும்போது எமக்கு எதிரான சக்திகளினால் ஒன்றும் செய்ய முடியாது அண்ணா. மற்றும் இந்த கடிதம் கொண்டு வரும் முத்துவிடம் சில விடயங்கள் நேரில் சொல்லிவிடுகிறேன் அண்ணா. அங்கு காசியானந்தன் அண்ணாவை சந்திக்கும் போது இங்கு எங்களிடம் வரக்கூடிய ஒழுங்குகள் இருக்கின்றன என்று வந்து இங்கேயே தங்க அவருக்கு வர விருப்பமா என்றும் என்னை கேட்டு சொல்ல சொன்னதாக சொல்லிவிடுங்கள் அண்ணா. அவரும் யாரை நம்பி தொடர்பு கொள்வதென்று தெரியாமல் இருப்பார். மற்றும் அங்கு நீங்கள் தமிழகத்தில் ஏற்படுத்தி வரும் எமக்கு ஆதரவான கூட்டங்கள் இந்த இக்கட்டான வேளையில் எமது மக்களிடையே ஒரு உத்வேகத்தை அளிக்கின்றன அண்ணா. இங்கு மக்கள் எவ்வளவு கஷ்டங்களை பட்டாலும் நம்பிக்கையுடன் உள்ளார்கள் அண்ணா. நாமும் திரும்ப யாழ்ப்பாணத்தை பிடிப்பது மட்டுமல்ல, விரைவில் தமிழீழத்தையும் மீட்பது உறுதி அண்ணா. இத்துடன் எனது மடலை முடித்துக் கொள்ளுகின்றேன் அண்ணா. இப்படிக்கு உங்கள் தம்பி வியன்னா பிரபாகரன் என்று ஏழு மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு அந்த கடிதத்தை நெடுமாறனுக்கு எழுதியிருந்தார். அடுத்த கடிதத்திலே அன்பின் அண்ணாவுக்கு இந்த குறி இந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ள முத்து என்பவர் தங்களை சந்திக்கும் போது அன்பு என்ற பெயரில் உங்களுடன் அறிமுகமாகி உள்ளதாக அறிந்தேன். அதனால் நீங்கள் குழப்பமடையாது இந்த பின்குறிப்பையும் எழுதுகிறேன் என்று பிரபாகரன் குறிப்பிட்டார். இந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளபடி கவிஞர் காசி ஆனந்தனை தாயத்துக்கு வரவழைத்துக் கொள்வது என்ற அனைத்து ஏற்பாடுகளையும் பிரபாகரன் செய்தார். ஆனாலும் மத்திய உளவுத்துறை அதிகாரிகள் அவரை இங்கிருந்து செல்ல அனுமதிக்கவில்லை. எனவே அவர் தாயகம் திரும்ப முடியவில்லை. அவருடைய தாயார் தமிழீழத்தில் காலமான போது கூட அங்கு சென்று தன்னை பெற்ற தாயின் முகத்தை இறுதியாக பார்ப்பதற்கு கூட அவரை இந்திய அரசு அனுமதிக்கவில்லை. தமிழகத்தில் மக்களிடமும் மருத்துவர்களிடமும் மருந்து கடைகளிடமும் தமிழீழ விடுதலை ஆதரவாளர் ஒருங்கிணைப்பு குழு மூலம் திரட்டி மருந்துகள் இங்கிருந்து விடுதலை புலிகள் மூலமாக தமிழீழத்துக்கு ரகசியமாக அனுப்பப்பட்டு வந்தன. மேலும் அவர்கள் மருந்துகளை விலைக்கு வாங்கியும் அனுப்பினார்கள். ஆனால் முதலமைச்சராக இருந்த கருணாநிதி அவர்களின் ஆட்சியில் காவல்துறை மிக கடுமையாக செயல்பட்டு இந்த மருந்துகளை பறிமுதல் செய்தது. தோழர்கள் மீது வழக்குகள் போட்டன. இது குறித்து இருபத்தி மூன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஏழு அன்று பிரபாகரன் அவர்கள் எனக்கு கடிதம் ஒன்றை எழுதினார். அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய அண்ணாவுக்கு நான் நலமே இருக்கிறேன். அதுபோல் நீங்களும் நலமே இருக்க தமிழன்னியே வேண்டுகிறேன். இங்கு இப்போது மருந்து பொருட்களுக்குத்தான் பெரிய தட்டுப்பாடு அண்ணா. நீங்கள் அர்ப்பிதா சேவியர் மூலம் ஒழுங்கு செய்த மருந்து பொருட்கள் எமக்கு கிடைத்தன. நான் அதற்குரிய ஒரு நன்றி கடிதம் அவருக்கு கொடுத்துள்ளேன் அண்ணா. அதை அவரிடம் நீங்களே நேரில் சென்று கொடுத்து விடுங்கள். மற்றும் மருந்து பொருட்கள் எடுப்பதற்காக அங்கு வந்த எமது போராளிகள் பிடிபட்டு இதுவரை ஐம்பது லட்சம் வரையான பணம் தமிழ்நாட்டு போலீசாரிடம் பிடிபட்டு விட்டது. எமக்கு இங்கிருக்கும் எவ்வளவோ பண கஷ்டத்தின் மத்தியிலும் மருந்து பொருட்கள் வாங்க அனுப்பிய பணம் Tamil Tamil என்று முழங்குகின்ற கலைஞரின் ஆட்சியிலே பறிக்கப்படுவதுதான் வேதனையை தருகிறது. ஆனாலும் உங்கள் உதவி எமக்கு ஒரு நம்பிக்கையையும் ஆறுதலையும் தருகிறது. எங்களுக்கு இங்கே இப்போதைக்கு தேவையானது மருந்து பொருட்கள் தான். தொடர்ந்தும் இதுபோல் எமக்கு மருந்து பொருட்கள் கிடைக்க உதவி செய்யுங்கள் அண்ணா. அது இங்கு எமது போராட்டத்துக்கு உதவியாக இருக்கும் அண்ணா என்று பிரபாகரன் அந்த கடிதத்திலே குறிப்பிட்டார். ஆனாலும் இந்த கெடுபிடிகளுக்கு நடுவிலும் மருந்துகளை அனுப்புவதை நாங்கள் நிறுத்தவில்லை. உணர்வுள்ள தோழர்கள் மருத்துவர்களின் இல்லங்களை தேடிச் சென்றும் மருந்து கடைகடையாக ஏறிச் சென்றும் தமிழகமெங்கும் மருந்துகளை சேகரித்தார்கள். அவற்றை தமிழீழத்துக்கு அனுப்பி கொண்டிருந்தோம். சில நேரங்களில் நமது தோழர்கள் பலர் இதற்காக கைது செய்யப்பட்டார்கள், சிறைகளில் அடைக்கப்பட்டார்கள். ஆனாலும் இந்த பணியை பெருமிதத்துடன் தோழர்கள் செய்தார்கள் என்பதுதான் குறிப்பிடத்தக்க தகவலாகும். பிரபாகரனின் பெற்றோர் திருச்சியில் தங்கியிருந்தார்கள். அவ்வப்போது Chennai க்கு வரும்போது என்னை சந்திப்பார்கள். மதுரையில் உள்ள எனது வீட்டுக்கும் வந்து எங்கள் குடும்பத்தினருடன் பல நாட்கள் தங்குவார்கள். நானும் எனது குடும்பத்தினரும் ஒருமுறை அவர்களை அழைத்துக் கொண்டு பாபநாசம், குற்றாலம் ஆகிய இடங்களுக்கு சென்று சில நாட்கள் தங்கி மகிழ்ச்சியுடன் பொழுதை கழித்தோம்.
பாபநாசத்தின் இயற்கை எழில் அருவிகள், ஆறு ஆகியவை அவர்களுக்கு மிகவும் பிடித்திருந்தது. மதுரையில் சித்திரை திருவிழா நடைபெறும் பொழுது ஒருமுறை வந்து விழாவை கண்டு மிகவும் மகிழ்ந்தார்கள். பிரபாகரனின் குடும்பம் வல்வெட்டித்துறையில் சில கோவில்களை கட்டிய குடும்பமாகும். எனவே பிரபாகரனின் தாய்க்கும் தந்தைக்கும் இறைபக்தி இயற்கையாகவே அதிகமாக இருந்தது. சில வேளைகளில் வேலுப்பிள்ளை அவர்கள் திருச்சியில் இருந்து எனக்கு அடிக்கடி கடிதம் எழுதுவார். ஒருமுறை பிரபாகரனின் மகன் சார்ல்ஸ், மகள் துவாரகா ஆகியோரின் பிறப்பு சான்றிதழ்களை சென்னை மாநகராட்சியில் பெற்றுத்தர வேண்டும் என்று அவர் கடிதம் எழுதியிருந்தார். அதன்படியே அதை பத்திரமாக பெற்று அவருக்கு அனுப்பினேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டில் பிரபாகரனின் வாழ்க்கை வரலாற்றை ஒரு சிறுநூலாக எழுதி வெளியிட்டேன். திருச்சிக்கு சென்று அந்த நூலை பிரபாகரனின் பெற்றோரிடம் கொடுத்துவிட்டு வந்தேன். பிரபாகரனின் இளமை பருவம் குறித்து வேலுப்பிள்ளை கூறியிருந்த பல செய்திகளை அந்த நூலில் நான் எழுதியிருந்தேன். அதற்கு பிறகு ஆறு ஆறு எண்பத்தி எட்டு அன்று அவர் எனக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தார். பாசமுள்ள நெடுமாறன், இங்கே செமம் அவ்விடம் செமத்துக்கு வேணும் நிற்க. நீங்களும் குடும்பத்தாரும் இருபத்தி ஐந்து ஐந்து எண்பத்தி எட்டில் திருச்சியில் வீட்டுக்கு வந்து என்னை சந்தித்ததற்கு நன்றி. நீங்கள் எழுதி வெளியிட்ட பிரபாகரன் என்ற புத்தக பிரதி ஒன்று அன்பளிப்பு செய்தீர்கள், அதற்கு நன்றி. அந்த புத்தகத்தை வாசித்து முடித்து விட்டேன். இன்று வரையில் தெரியாத பல விடயங்கள் தெரிய வந்துள்ளது. பிரபாகரனை பற்றி இல்லாவிட்டாலும் தமிழீழ விடுதலை இயக்கத்தில் உங்களுடைய பங்கை பற்றி அறியக்கூடியதாக உள்ளது. உங்களுடைய துணிச்சல் பெரிதா அல்லது பிரபாகரனுடைய துணிச்சல் பெரிதா? இது இப்போது ஒரு கேள்விக்குறியாக உள்ளது. மற்ற விடயங்கள் நாங்கள் உங்களிடம் வரும்போது பேசுவோம். இங்கு எங்கள் ஊரில் உள்ளவர்கள் இலங்கைக்கு இந்த மாதம் குடும்பத்துடன் திரும்ப உள்ளார்கள். அவர்கள் அநேகமாக இருபத்தி ஐந்து ஆறு எண்பத்தி இரண்டு அன்று புறப்பட இருக்கிறார்கள். அவர்கள் புறப்பட்ட பிறகு உங்களிடம் நாங்கள் வர இருக்கிறோம். வீட்டில் உள்ள அனைவருக்கும் சுகம் சொல்லவும். இங்கனம் வேலுப்பிள்ளை என்று அந்த கடிதம் எழுதப்பட்டிருந்தது. அதேபோல் மற்றொரு கடிதத்தில் பிரபாகரனின் தாயார் பார்வதி அம்மையாருக்கு அகதியாக பதிவு செய்வதற்கான சான்றிதழ் பெற்றுத் தரும்படி கேட்டிருந்தார். அதற்கிடங்க நாங்கள் அப்போது மதுரையில் உள்ள விஸ்வநாதபுரத்தில் இருந்த வீட்டில் குடியிருந்தோம். எங்கள் வீட்டில் அவர் தங்கியிருப்பதாக பதிவு செய்து சான்றிதழ் பெற்று அவருக்கு அனுப்பி வைத்தேன். இதற்கான மதுரை ஆட்சியரை சந்தித்து அனுமதியும் பெற்றேன். பதினாறு பன்னிரண்டு எண்பத்தி எட்டு அன்று வேலுப்பிள்ளை எனக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தார். அந்த கடிதத்தில் பிரபாகரனின் திருமணப்படம் வேண்டும் என்று கேட்டு மருமகள் மதிவதனி செய்தி அனுப்பியிருப்பதாகவும் அதில் மூன்று பிரதிகள் பெற்று அவருக்கு அனுப்பி வைத்தால் அவர் மருமகளுக்கு அனுப்பிவிடுவதாக எழுதியிருந்தார். அதே கடிதத்தில் பிரபாகரனுடைய ஜாதகத்தை முன்பு மதுரையில் உள்ள ஒரு யோசியரிடம் கொண்டு காண்பித்ததை நினைவுபடுத்திவிட்டு அப்போது தான் கூறிய நேரம் உத்தேசமாக சொன்னதென்றும் அது பிழை என்றும், ஆனால் பிரபாகரன் பிறந்த சரியான நேரம் குறித்த விவரங்கள் கிடைத்துள்ளது, அதை அனுப்பி வைக்கிறேன் என்றும் சொல்லி அந்த குறிப்புகளையும் எழுதியிருந்தார்.
ராஜாதிராஜன் வீராதி வீரன் பண்டாரவன்னியன் வழிவந்த பேரன்.
சூராதி சூரன் சூரிய தேவன் எல்லாள மன்னனின் உயிர்ப்பான தீரன் தமிழீழ மாமன்னன் பிரபாகரன் தமிழரில் தலைநிமிர் வந்து உரிமையை எடுத்து நீ உரிமை காட்டடா, உருமும் புலியாய் நீ உறுதி காட்டடா.
நேர்கள் இதுவரை கேட்டது உலக வரலாற்றில் தமிழினத்தின் மறக்க முடியாத தேடலை மீண்டும் படைத்த தலைவன் பிரபாகரனின் வரலாறு. தாழ்ந்து போயிருந்த தமிழர்களின் அடிமை மனநிலையை மாற்றிய, எந்த இடர் வந்த போதும் தலகுனிய மறுத்த வீரநாயகன் பிரபாகரனின் வீரம் பிறந்த தொடர்.
பிரபாகரன் பேரை சொல்லி மீசையை முறுக்கு, பிரபாகரன் தாண்டா எங்கள் விடுதலை நெருப்பு. காலம் ஒன்றை தந்தானே நாங்கள் வெற்றி வாகை சூடிட.
தமிழர் வரலாற்றில் தன்னை விமர்சிப்பவர்களையும் எதிரிகளையும் அவர்களின் உள்ளத்தில் வியந்து பாராட்ட வைத்த நெறிபுரளாத வீரன் பிரபாகரன் தொடர்.
அவனஞ்சாத குணம் கண்டு அயராத உளம் கண்டு அழுவானே எதிராளி விரும்பி.
எழுதியவர் பழ நெடுமாறன். தொடர் மீண்டும் தொடர்கின்றது.
தலைமகனே எம் பிரபாகரனே எங்க தலைநகரே திருகோணமலையே. தலைமகனே எம் பிரபாகரனே எங்க தலைநகரே திருகோணமலையே. அதை காணும் ஒரு தருணம் வரும் காத்திருங்கள் விழிகளே. Tamil Eelam பெருங்காலம் வரை களமாடும் புலிகளே. அதை காணும் ஒரு தருணம் வரும் காத்திருங்கள் விழிகளே. Tamil Eelam பெருங்காலம் வரை களமாடும் புலிகளே. தலைமகனே எம் பிரபாகரனே எங்க தலைநகரே.